அதாவது கேள்வி ஞானம் இருக்குல்ல, இதுதான் சிறந்தது. இதுதான் உனக்கு உலகத்தை பற்றிய ஒரு முழுமையான அறிவு உனக்கு எப்போ கிடைக்குன்னா கேள்வி ஞானம்தான். புத்தகத்தை படித்து நீ இந்த உலக அறிவை வளர்த்துக்கணும். உலக அறிவை வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் நீ புத்தகத்தை படிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ அப்படி நிறைய எல்லா துறை சார்ந்த அறிவும் உனக்கு வராது. ஏதாவது ஒரு துறையில் நீ போயிடுவ. ஒரு துறையில் தான் நீ புத்தகம் சார்ந்த அறிவை நீ வளர்த்துக்க முடியும். அதுவே நீ வந்து கேள்வி ஞானம் இருக்குல்ல, அது வந்து மக்கள் மக்கள் பேசுகிற, அது நீ யார்கிட்டலாம் பேசுகிறியோ, நீ ஒரு மருத்துவரை பார்த்து பேசுவ, அவர் வந்து மருத்துவ சார்ந்த அறிவை உனக்கு கொடுப்பார், செவி வழி செய்தி மூலமாக, கேள்வி ஞானம் மூலமாக மருத்துவ அறிவு. ஆனால் அது கொஞ்சமாக தான் இருக்கும். புத்தகத்தில் போகும்போது ரொம்ப டீட்டெயிலாக போகும். ஆனால் ஒரு துறையை பற்றினா தான் உனக்கு கிடைக்கும். நீ புத்தகத்தை படிப்பதாக இருந்தால் ஒரு துறையிலே நீ போயிடுவ. அதுவே கேள்வி ஞானம் இருக்குது பாருங்கள், நீ பலதரப்பட்ட மனிதர்களை பலதரப்பட்ட செய்திகளை கேட்ப. ஒரே செய் வெறும் கே கேள்வி ஞானம்ங்கிறது ஒரு ஒரு தரப்பட்ட செய்தி மட்டும் உனக்கு கிடைக்காது. இராணுவத்தை பற்றின செய்தி கிடைக்கும், இலக்கியத்தை பற்றின தகவல்கள் கிடைக்கும், இலக்கியத்தை பற்றின அறிவு கிடைக்கும், மருத்துவம் சார்ந்த அறிவு கிடைக்கும், விளையாட்டு சார்ந்த அறிவு கிடைக்கும், தகவல்கள் கிடைக்கும், விவசாயம் சார்ந்த தகவல்கள் கேள்வி ஞானத்தின் மூலமாக, சே பேசுவதன் மூலமாக, பேசுவதை கேட்பதன் மூலமாக கிடைக்கும். இப்படி ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். சரி, கேள்வி ஞானத்தின் மூலமாக நீ டீட்டெயிலாக போக முடியாது. டீட்டெயிலாக உனக்கு நீ போக முடியாது. ரொம்ப விளக்கமாக, தெளிவாக, ரொம்ப அணு அணுவாக அதெல்லாம் அப்படி நீ போவதாக இருந்தால் ஒரு விஷயத்தை தான் நீ கற்றுக்க முடியும். புத்தகத்தின் மூலமாக நீ உன்னுடைய அறிவை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்றால் நீ ஒரு விஷயத்தை தான் கற்றுப்ப. ஒரு விஷயம் இல்லைனா ரெண்டு விஷயத்தை கற்றுப்ப. முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாது. இந்த உலகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா புத்தகம் படிக்கிறதுக்கே உனக்கு நிறைய நேரம் செலவாயிடும். டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் படித்தா தான் புத்தகத்தின் மூலமாக நீ இந்த உலகத்தை தெரிந்து கொள்ள முடியும். புத்தகத்தின் மூலமாக இந்த உலகத்தை தெரிந்து கொள்கிறவர்கள் ரொம்ப டீட்டெயிலாக இருப்பாங்க. ரொம்ப டீட்டெயிலாக இருப்பாங்க. டீட்டெயிலாக போகும்போது நீ எல்லா விஷயத்தையும் பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. ரொம்ப டீட்டெயிலாக போகும்போது இந்த உலகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். விளையாட்டை பற்றி தெரிஞ்சுக்க. ஒரு விஞ்ஞானி என்ன பண்ணுவார்? விஞ்ஞானத்தை பற்றி டீட்டெயிலாக போவார். எப்படி போவார்? அவருடைய புத்தகத்தின் மூலமாக தான் போகிறார். ஒரு மருத்துவர் என்பவர் மருத்துவத்துறையை பற்றி எப்படி போகிறாரு? அவர் புத்தகத்தின் மூலமாக தான் போகிறாரு. வெறும் பேசுகிறத கேட்குறத வச்சுலாம் அவர் மருத்துவ அறிவை வளர்க்க மாட்டார். புத்தகத்தின் மூலமாக தான் அவர் டீட்டெயிலாக போக முடியும். அப்போ ஒரு மருத்துவர் டீட்டெயிலாக ஒரு துறையில் போ புத்தகத்தின் மூலமாக போகும்போது அவர் வேறு எந்த துறையும் பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. ஒரு அரசியலை பற்றியோ விளையாட்டை பற்றியோ தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அவருடைய துறையிலேயே புத்தகத்தின் மூலமாக பயணிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கு நிறைய இருக்குது. புத்தகத்தின் மூலமாக மருத்துவத்துறையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அவருக்கு நேரம் பத்தாது. அதனால் அவர் அதிலே தான் போவார், வேறு விஷயங்களை தெரிஞ்சிக்க மாட்டார். அதனால் புத்தகத்தின் மூலமாக நீ இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும்போது ஏதாவது ஒரு துறையில் மட்டும்தான் நீ தெரிஞ்சிக்க முடியும். ஏதாவது மருத்துவராக நீ மருத்துவத்தை மட்டும் மட்டும்தான் தெரிஞ்சுப்ப. நீ இன்ஜினியராக இன்ஜினியரிங் மட்டும்தான் நீ புத்தகத்தின் மூலமாக தெரிஞ்சுப்ப. உன்னுடைய உலக அறிவு என்பது புத்தகம் வாயிலாக போகும்போது அது ஒரு துறை சார்ந்ததாகத்தான் இருக்கும்.
ஒரு துறையை பற்றினா தான் இருக்கும். ஆனால் உலகத்தில் எல்லாமே இருக்குது. விளையாட்டு இருக்குது, விவசாயம் இருக்குது, விஞ்ஞானம் இருக்குது, மருத்துவம் இருக்குது, இயந்திரங்க இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது, அரசியல் இருக்குது, இப்படி இலக்கியங்கள் இருக்குது, இப்படி இலக்கியங்கள், ஓவியங்கள், கலைகள், இப்படி பலதரப்பட்ட விஷயம் இருக்குது. பலதரப்பட்ட ஒரு ஒரு விஞ்ஞானியை விஞ்ஞானி வந்து விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகத்தின் மூலமாக போகிறாரு. அப்போ விஞ்ஞானத்தை பற்றி மட்டும் தான் தெரிஞ்சுப்பார். அவருடைய குடும்பத்தோட கூட அவரால் நேரம் செலவழிக்க முடியாது. ஏன்னா புத்தகம் சார்ந்து அவர் டீட்டெயிலாக போகும்போது புத்தகத்துக்குள்ளே தான் போவார். புத்தகத்தை பற்றி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு நேரம் பத்தாது. அவருடைய குடும்பத்தில் கூட நேரம் செலவழிக்க முடியாது. யார் முழுமையான வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னா அந்த கேள்வி ஞானம் இருக்குல்ல, பிறர் சொல்வதை கேட்கறது, பிறரிடம் பேசுவது, இதன் மூலம் அறிவை வளர்த்து கொள்கிறவர்கள். புத்தகத்தை ரொம்ப குறைவாக தான் படிப்பாங்க. ரொம்ப ரொம்ப புத்தகம் கூட படிக்காதவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கேள்வி ஞானம் இருக்கும். உலகத்தை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க. விஞ்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, விளையாட்டை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, அரசியலை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா பலதரப்பட்ட மனிதர்களை பார்க்கும்போது பல இப்போ இப்படி இப்படி பலதரப்பட்ட விஷயமும் அவங்களுக்குள்ளே வந்துடும். அரசியலை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரிஞ்சுப்பாங்க, டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க மாட்டாங்க. கேள்வி ஞானங்கிறது டீட்டெயிலாக போகாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் எல்லாத்தையும் பற்றி ஒரு முழுமை இருக்கும் அதில். ஆனால் அது நீ புத்தகத்தின் மூலமாக இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா இந்த உலகத்தை பற்றி ஏதாவது ஒரு துறையில் தான் நீ புத்தகத்தின் மூலமாக டீட்டெயிலாக போவ. ஒரு துறை தான் தெரிஞ்சிருக்கும், ஆனால் அதில் டீட்டெயிலாக இருக்கும், விளக்கமாக இருக்கும். ஆனால் கேள்வி ஞானம் என்பது முழுமையாக இருக்கும், ஆனால் விளக்கமாக இருக்காது, போதுமானதாக இருக்கும். கேள்வி ஞானம் என்பது ஒருவருக்கு ஒரு விஞ்ஞானமாக அதை பற்றி போதுமான அறிவு இருந்தால் போதும், தேவையான அறிவு இருந்தால் போதும். ஒரு விவசாயமாக அதை பற்றி தேவையான அறிவு இருந்தால் போதும். ரொம்ப டீட்டெயிலாக புத்தகத்தெல்லாம் புரட்டி படிக்கிற அளவுக்கு தேவையில்லாத அறிவு அது தேவையில்லை. கேள்வி ஞானத்தை பொறுத்தளவு டீட்டெயிலாக படிக்க முடியாதே, கேள்வி ஞானத்தை அடிப்படையாக கொண்டு இந்த உலகத்தை தெரிஞ்சுக்கும் போது நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்வி ஞானத்தை குறை சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கேள்வி ஞானத்தின் மூலம் பெறப்படுகிற அறிவு என்பது தேவையானதாக இருக்கும், போதுமானதாக இருக்கும். நீ புத்தகத்தின் மூலமாக தேவையில்லாதெல்லாம் நீ கற்று வச்சிருப்ப. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு மருத்துவர் நாள் முழுதும் மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு பாடகர் என்பவர் அவர் பாடல் சார்ந்த புத்தகங்கள் நிறைய படிப்பார், டீட்டெயிலாக போவார், நாள் முழுதும் பாட்டு பாடிக்கிட்டே இருப்பார். ஆனால் இதெல்லாம் இயற்கையானது கிடையாது. நாள் முழுதும் ஒருத்தர் பாட்டு பாடுவாங்களா? ஆனால் அது தொழில்னு அவர் செய்கிறதுனால நாள் முழுதும் பாட்டு பாடுறார், நாள் முழுதும் அது சார்ந்த அறிவை வளர்த்துக்கொள்ள அவர் புத்தகத்தில் பயணிக்கிறார். புத்தகத்தை நிறைய படிக்க வேண்டியிருக்கு. அது கேள்வி ஞானம் மூலம் முழுமையான அறிவை படைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் பாட்டு படிப்பாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் படிப்பாங்க. அவங்களுக்கும் ம இந்த மாதிரி ஒரு கேள்வி ஞானம் என்பது ஒரு முழுமை இருக்கும். ஆனால் அதில் ரொம்ப விளக்கமாக இருக்குது. விளக்கமாக நீ போகும்போது நீ ஒரு துறையில் தான் போவ, ரொம்ப கடிவாளம் கட்டின குதிரையை போல் நீ மாறிடுவ. என்னை பொறுத்தவரை முழுமையாக இருக்கிறது தான் எனக்கு தேவை. ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக போகணும் அப்படின்னா ஒரு துறையில் தான் போவேன், மற்ற விஷயங்கள் எனக்கு எதுவுமே தெரியாமல் வரும். ஒரு விஞ்ஞானிக்கு விளையாட்டை பற்றி தெரியாது, விளையாட்டில் என்ன நடக்குங்கிறதே தெரியாது, அரசியலில் என்ன நடக்குங்கிறதே தெரியாது. அவருக்கு விஞ்ஞானம் மட்டும்தான் தெரியும். அவரும் என்ன நினச்சிட்டு இருப்பார், விஞ்ஞானி விஞ்ஞானத்தை தான் இந்த உலகம் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பார்.
ஒரு மருத்துவருக்கு மருத்துவத்தை பற்றி மட்டும்தான் தெரியும், மற்றதை பற்றி தெரியாது, தெரிஞ்சிக்க நேரமும் இல்லை. அரசியலை பற்றி தெரியாது, விளையாட்டை பற்றி தெரியாது, சினிமா பற்றி தெரியாது, இலக்கியத்தை பற்றி தெரியாது, எதையும் பற்றி தெரியாது. அவருக்கு மருத்துவத்தை பற்றி மட்டும் தான் தெரியும். மருத்துவம் தான் அவருடைய உலகமாக மாறிவிடும். ஆனால் உலகத்தில் நிறைய இருக்குது. அவருடைய குடும்பத்தை பற்றி கூட அவருக்கு தெரியாது ஒரு விஞ்ஞானிக்கு. அப்போ நீ ஒரு முழுமையான ஒரு ஆளாக மாறணும்னா கேள்வி ஞானத்தின் மூலமாக நீ அறிவை பெற வேண்டும். கேள்வி ஞானத்தின் மூலமாக அறிவை பெற்றால்தான் ஒரு முழுமையான ஆளாக இருக்கும். உன் குடும்பத்தோடய நேரம் செலவழிக்கலாம், விஞ்ஞானத்தையும் தெரிஞ்சுக்கலாம், விவசாயத்தையும் தெரிஞ்சுக்கலாம், அரசியலையும் விளையாட்டையும் இலக்கியத்தையும் ஓவியத்தையும் கலைகளையும் இப்படி உடல் ஆரோக்கியத்தையும் ம மருத்துவத்தையும் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா கேள்வி ஞானத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ, போதுமான அளவு, அதுவே உனக்கு போதுமானது. அப்போ நீ முழுமையான ஆளாக இருப்ப, ஒரு முழுமையான ஆளாக நீ இருப்ப. ஒரு நீ ஒரு துறையில் போகிற புத்தகத்தின் மூலமாக ஒரு துறை சார்ந்த அறிவை நீ வளர்த்துக்கும் போது நீ முழுமையான ஆளாக இருக்க முடியாது. வெறும் ஒரு துறையில் தான் நீ அறிவாளியாக இருப்ப, மற்ற விஷயத்தில் உனக்கு ஒன்றுமே உனக்கு தெரியாது. அப்போது தெரியாமல் மற்ற விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்கிறத விட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு துறையில் நீ அறிவாளியாக இருக்கிறத விட எல்லா விஷயத்துலையும் ஒரு துறையில் நீ நிறைய அறிவை பெறுவதை விட எல்லா துறையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அறிவு, ஒரு முழுமையான ஒரு ஒரு வாழ்க்கை, முழுமையான ஒரு அறிவு, அப்படி வாழ்கிறது தான் சிறப்புன்னு நான் நினைக்கிறேன்.